வணக்கம். தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் தமிழ் சரஸ்வதியும் அர்ஜுன் கிட்ட வந்து கேட்குறாங்க, ராகினி எங்கன்னுட்டு. அவள் ஹாஸ்பிட்டலில் இருப்பான்னு சொல்லும்போது அங்கெல்லாம் போய் பார்த்து தான் நான் வந்து கேட்குறோம், எங்கடா அவள், எங்களாவது வச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா, அவளுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிட்டுன்ட்டு அவளை அழைச்சி வச்சிருக்கேன், எங்கே இருக்கா சொல்லுடான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் சரட்டை பிடிச்சி அடிக்க போகும்போது ராகினியை வந்துடுறாங்க. வந்ததும் எங்கே போயிருந்த ராகினி, நாங்கள் உன்னை ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தேடிட்டு வந்தேன் எங்கன்னுட்டு. அங்கே தான் இருந்தேன்றாங்க. அங்கே இல்லைன்ட்டு எனக்கு தெரியும், இவன் உன்னை கொடுமை பண்ணானா சொல்லு சொல்லு, அவன் ஏதாவது சொல்லி மிரட்டி வச்சிருக்கானா சொல்லுன்னும் போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் தான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு இவர் எங்கே சொல்ல வந்துடுவாருன்ட்டு அர்ஜுன் ராகினி பார்த்து முறைக்கிறார். அவங்க அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க. அதை பார்த்தது இவங்க ஷாக் ஆகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அங்கே நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு கோதை ஷாக் ஆகுறாங்க. அந்த சொத்து நம்ம கைக்கு வராதா, இவளோட மனசை மாற்றி எப்படியாவது நம்ம அதை எழுதி வாங்கலான்னு பார்த்தோம், இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளார வாங்கிட்டாச்சு, இல்லாட்டி அது நம்ம கைக்கு வராமலே போயிடுன்ட்டு. அப்போ சரஸ்வதி சொல்கிறாங்க, அவள் அழுதுகிட்டே உள்ளே போனால் நான் பார்த்தேன், ராகினிக்கு அவன் பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சு அவளுக்கு பிடிக்கல மாதிரி இருக்குது, அவள் அழுதுகிட்டே உள்ளே போனான்ட்டு. ஆனால் எப்படி இருந்தாலும் அவன் நமக்கு எழுதி கொடுக்கறதுக்கு வந்தால் கூட இவன் தடுப்பான், என்ன பண்ணுறதுன்னுட்டு. அவன் ஏதாவது மிரட்டி வச்சிருக்கலாம், அதனால தான் அழுதுகிட்டு போகிறதும் சொல்ல முடியாத நிலமையில இருக்கான்ட்டு. அப்போ எப்படி மிரட்டியிருப்பான், எதை வச்சு மிரட்டியிருப்பான்ட்டு, குழந்தை வச்சு கூட மிரட்டியிருக்கலான்ட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் ஷாக் ஆகுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே நம்ம பாதுகாக்கணுமேன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் அர்ஜுன் சாப்பாடு எடுத்து வந்து ராகினி கிட்ட கொடுக்குறாரு. இந்த சாப்பாடை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீ பத்திரமாரு, பத்திரம் என்னோட கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் உன்னை வெளியே விடுவேன்ட்டு அவர் சொல்கிறாரு. என்னையும் குழந்தைய விட்டுடுங்க, நீங்கள் தான் சொத்து வாங்கிக்கிட்டீங்களே, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய்டுறேன், நீங்கள் அதை வச்சுக்கோங்க, எங்களை மட்டும் வெளியில் விட்டுடுங்க சொல்லும்போது முடியாது, அந்த பத்திரம் என்னோட கைக்கு வர வரல, நீ இந்த இடத்துல தான் இருக்கணும்ன்ட்டு அவர் கதவை பூட்டிட்டு போய்ட்றாரு. இவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இவர் வெளியில் வராரு. அபி வந்து நிற்கிறாங்க. ராகினி போய் பார்க்குறான்னுட்டு அவளெல்லாம் நீ ஒன்றும் பார்க்க தேவையில்லன்ட்டு. சரி குழந்தைய அதை பார்க்க போகிறேன்னும் போது அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், அந்த இடத்துல இதுக்கு மேலே உனக்கு வேலை கிடையாது, நீ கிளம்புன்ட்டு அவர் திட்டி வெளியே அனுப்பிடுறாரு. ஏன்டா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சொத்து தான் வாங்கிட்ட, எதுக்காக அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்க, எதுக்காக ராகினி போட்டு அடைச்சி வச்சிருக்க, இப்படியெல்லாம் பண்ணாதடா, அதெல்லாம் சரியில்லை, அவங்க மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சப்போ அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா, வேணாடான்ட்டு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன், எனக்கு என்னோடய லட்சியம் தான் முக்கியம், அதுக்காக இந்த சொத்தெல்லாம் திருப்பி எழுதி கொடுத்துட்டு சொல்கிறீங்களா, அது முடியாது, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இப்போது அவள் எனக்கு எதிராக இருக்கிறன்றதுக்காக அவளையும் நான் கொலை பண்ணக்கூட தயங்க மாட்டேன், ஆனால் அவளும் இல்லாத குழந்தைய கூட பார்க்க மாட்டேன், நீங்கன்னு கூட பார்க்க மாட்டேன், எனக்கு யாருமே முக்கியம் கிடையாது, எனக்கு சொத்து என்னோடய லட்சியம் தான் முக்கியம், அதனால் அது என் கைக்கு வர வரல, நான் யாரையும் அப்படி இப்படி இல்லை, யாரும் எனக்கு எதிராக யாரும் செயல்படக்கூடாதுன்ட்டு. அபி தமிழ் வீட்டுக்கு வராங்க. நீ எதுக்காக வந்த அந்த சூழ்நிலையில் குழந்தையும் ராகினி எதுக்காக தனியாக விட்டுட்டு வந்தவொடனே அவர் என்னை திட்டி அனுப்பிட்டார், இதுக்கு மேலே அங்கே வர வேணாம்னு சொல்லிட்டாருன்ட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டது இவங்களாம் ஷாக் ஆகிறாங்க. நாங்கள் சந்தேகப்பட்ட சரியாக போச்சு, குழந்தைய வச்சு தான் மிரட்டிக்கிட்டு இருக்காரான்னு சொன்னோன்னே, ஆமாம் என் கையில் குழந்தை கொடுக்கவே இல்லை, ராகினி என்ன நான் போய் பார்க்கலான்னு போனாக்கா என்னை பார்க்க விட மாட்றாங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, என் எதிர்க்க எதுவுமே பேச மாட்றாங்கன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அவன் குழந்தைய வச்சு தான் மிரட்டிட்டு இருக்கணும், இதுக்கு மேலே அவனை சும்மா விட்டதில்லை, அவனை நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டு. இப்போ அவன் பத்திரப்பதிவு ஆஃபீஸுக்கு போவான், அவன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு அந்த பத்திரத்தை வாங்குறதுக்குள்ளார அதை நம்ம போயிட்டு தடுக்கணும், இங்கே ராகினியும் போயிட்டு காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும், அதனால் நானும் சரஸ்வதியும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கிளம்புறோம், அங்கே போயிட்டு அவனுக்கு பத்திரம் கிடைக்காம தடுக்கிறோம், நீங்கள் எல்லாருமே போயிட்டு அங்கே ராகினி குழந்தைங்க கூட்டிகிட்டு வாங்க, அவனுக்கு பாதுகாப்புக்காக அங்கே போட்டு வச்சுருப்பான் ஆளுங்களை பார்த்து பக்கமாக அவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு நீங்கள் பத்திரமா வந்துடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அவனுக்கு பத்திரம் வாங்க விடாமல் தடுக்கிறோன்ட்டு எல்லாருமே ஆளாளுக்கு கிளம்புறாங்க.
கம்பெனிலேருந்து இவருக்கு கையால் இருக்கிறவரை வர வச்சு அவர்கிட்ட தகவல்களாக சொல்கிறாரு. இங்கே எல்லாருமே பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளாரே தான் இருக்கணும், வீட்டை விட்டு யாருமே வெளியில் போகக்கூடாது, ராகினி உள்ள ரூமில் அடைச்சி வச்சிருக்கா, வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது, இங்கே இருக்கிறவங்க யாராவது அவளை வெளியில் விடுறதுக்கு பார்த்தாங்கன்னா அவங்கள நீ போட்டு தள்ளிடுன்ட்டு அவர் கத்தி கொடுக்குறாரு. இவர் ஷாக் ஆகுறாரு, உங்கள் வீட்டு ஆளுங்களே போட்டு தள்ள சொல்கிறீங்களான்ட்டு. ஆமாம், எனக்கு என்னோடய லட்சியம் தான் முக்கியம், எல்லாத்தையும் நான் அப்புறம் வந்து சொல்கிறேன், நான் இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போய்கிட்டு இருக்கேன், இங்கே எல்லாத்தையும் காவலுக்கு நீ தான் இருந்து பார்த்துக்கணுன்ட்டு அவர் அவர்கிட்ட ஒரு கத்தியை கொடுக்குறாரு. இவர் வந்துட்டு நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறேன், பத்திரம் வாங்கிட்டு வரதுக்கு சொல்லும்போது வாப்பா வந்து சாப்பிட்டுட்டு போன்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவருக்கு இவங்களே ஊட்டி விடுறாங்க. அதில் விஷம் கலந்து ஊட்டி விடுறாங்க. அவர் சாப்பிட்டுட்டு சரி நான் கிளம்புறேன்ட்டு குழந்தை எடுத்துகிட்டு கிளம்பும்போது குழந்தையாவது கொடுன்னும் போது குழந்தை கூட என் கூட தான் இருக்கணும், நான் போயிட்டு வர வரல யாரும் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்ட்டு அவர் குழந்தை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. அவங்க அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏம்மா அழுவுற, எதுவும் பேஜார் படாதம்மா, மனசு மாறிடுவான், பண்ணுறதெல்லாம் தப்பு தான், நாம் தான் அவனை தப்பு தப்பாக சொல்லி வளர்த்து வச்சுருக்கோம், அவன் எல்லாமே சரியாக போய்டும், மனசு மாறிடுவான், விடுமா, எதுக்காக அழுதுகிட்டு இருக்கேன்ட்டு அர்ஜுனோட அக்கா வந்து சொல்லும்போது நான் தப்பு பண்ணிட்டேன், அவன் இவ்வளோ தூரம் குழந்தைய கூட கொல்லுவேன், குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் கொல்லுவேன்னு சொல்லும்போது அவனோட மனசு காட்டு மிராண்டித்தனமாக மாறிட்டு இருக்குது, இதுக்கு மேலே அவனை விட்டால் சரியாக வராதுன்ட்டு எனக்கு வேறு வழி தெரியாமல் அவனுக்கு நான் விஷம் கொடுத்துட்டோமான்ட்டு இவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதை கேட்டதும் அவங்க அக்கா ஷாக் ஆகுறாங்க. இதே நேரத்தில் அர்ஜுன் வண்டியில் போயிட்டுருக்காரு. அவங்க மாமா கூட குழந்தை எடுத்துக்கிட்டு. அவரு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா மயக்கம் வர மாதிரி ஆகுது. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.